உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Pudukkottai அருகே பாம்பை கொன்று வீடியோ வெளியிட்ட யூடியூபர் மெய்ஞான செந்தில்குமாரை வனத்துறையினர் கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரைச் சேர்ந்தவர் மெய்ஞான செந்தில்குமார். யூடியூப், இன்ஸ்டாகிராமில் ரொம்ப பெருமையா இருக்கு என்ற சேனலில் வீடியோக்கள் வெளியிட்டு வருகிறார். இவர் முடிந்த மே முப்பதாம் தேதி இரவு ஒரு பாம்பை கட்டையை வைத்து அடித்து கொன்று அந்த பாம்பு கட்டுவிரியன் பாம்பு என்று கூறி வீடியோ எடுத்து அவரின் சேனலில் வெளியிட்டார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் இதனை அறிந்த கீரனூர் சரக வனத்துறையினர் இது குறித்து விசாரணை நடத்தினர். பாம்பை அடித்துக் கொன்றது தான் தான் என செந்தில்குமார் விசாரணையில் ஒப்புக்கொண்டார். மேலும் அது வெறும் தண்ணீர் பாம்பு என்றும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து விஷமில்லா தண்ணீர் பாம்பை அடித்துக் கொன்று வீடியோ பதிவு செய்து அதனை வெளியிட்ட குற்றத்திற்காக வனத்துறை வனவிலங்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு பிரிவின் கீழ் மெய்ஞான செந்தில்குமாரை வனத்துறையினர் கைது செய்தனர். செந்தில்குமாரை வரும் இருபதாம் தேதி வரை காவலில் வைக்க விராலிமலை நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.